Hi everyone, welcome to Laxmi Prasuram. இப்போ தமிழ் சுருக்கெழுத்துல சுருக்கங்களின் தொகுப்பு அதனோட ஆடியோவை பார்க்க போகிறோம். இதில் part one, part two, part த்ரீயாக போடப்பட்டிருக்கிற ஆடியோ பார்க்க போகிறோம். இது ஹெச் டூ புக்கில் page number thirty three, thirty four and thirty ஃபைவ்ல ஒரு சில வார்த்தைகள் இதை கவர் பண்ணி வரும். ஸோ முதல்ல அந்த பேஜில் இருக்கிற வார்த்தைகளை அவுட்லைனோட எழுதி பார்த்துட்டு இந்த டிக்டேஷனை எழுதுங்க.
தமிழ்ச் சுருக்கெழுத்து சுருக்கங்களின் தொகுப்பு பாகம் ஒன்று. Ready for dictation. அதாவது, அதுவரையில், அத்துடன், அத்தகைய, அதெப்படி, அதுவும் ஒரு, அதல்ல, அதெல்லாம், அதன் மூலம், அதில்லை, ஆதியோடந்தமாக, அதைத் தவிர, அதையொட்டி, அதைப் போன்ற, அதைப் போன்றதொரு, அப்போதைய, அப்பொழுதாவது, அப்பொழுதுதான், அப்பொழுதுள்ள, அப்படிப்பட்ட, அவ்வப்போது, அப்போதைக்கப்போது, அதை அதை, அந்தந்த, படிப்படியாக, நாளுக்கு நாள், தனித்தனியாய், கட்சி பிரதி கட்சி, அடிக்கடி, இடையிடையே, இடைவிடாமல். தமிழ்ச் சுருக்கெழுத்து சுருக்கங்களின் தொகுப்பு பாகம் இரண்டு. Ready for dictation. ஆங்காங்கு, அவ்வாறு, அவையாவன, ஏற்பட ஏற்படு ஏற்பாடு, ஏற்பட்ட ஏற்பட்டு, ஏற்படுத்த ஏற்படுத்தி ஏற்படுத்து, இருக்கிறது என்று, இருக்கின்றன என்று, அந்த இடத்தில், தனிப்பட்ட இடத்தில், அடுத்தபடியாக, அடிப்படையாக, அடியோடு, ஐயமில்லை, அரசாங்க, மாட்சிமை தங்கிய. செய்கையில், செய்யப்படுகையில், செய்யப்பட்டிருக்கையில், அதைச் செய்கையில், எதையாகிலும், எதைச் செய்தாகிலும், அவ்வாறு செய்கையில், அவ்வாறு செய்யப்படுகையில், இருக்கும் பொழுது, வைத்திருக்கும் பொழுது, செய்திருக்கும் பொழுது, வைக்கும் பொழுது, அங்குமிங்கும், மாகாணம், மிக முக்கியம். தமிழ்ச் சுருக்கெழுத்து சுருக்கங்களின் தொகுப்பு, பாகம் மூன்று, ரெடி ஃபார் Dictation. தொழிலாளர், தொழிலாளி, தொழிற்சாலை, தொழிற்சங்கம், சச்சரவு, சண்டை சச்சரவு, ஒன்றோடொன்று, ஒன்றன் பின் ஒன்றாய், ஒன்றை ஒன்று, ஒன்றுக்கொன்று, உணர்ச்சி, பலவந்த, அதிகாரி, அபிப்பிராய, அபிப்பிராயம், அபிப்பிராய பேதம், இன்றியமையாத, இன்றியமையாது, அதற்கு, சமயோஜித, சமயோஜிதமாய், தற்கால நிலைமை, எதிர்கால நிலைமை, நாளடைவில், நாளாவட்டத்தில், பெருமை தங்கிய, பிரஸ்தாபித்து, தற்பொழுது, தற்போது, அப்பொழுதாகிலும், காலக்கிரமத்தில், காலத்திற்கேற்ப, மேற்படியார், ஒவ்வொருவருக்கும், ஒருவருக்கொருவர், ஒருவரோடொருவர், ஒருவரை ஒருவர், எல்லாவற்றிலும்.